sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ஓராம் நாள், அமாவாசை திதி நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. திருவாதிரை நட்சத்திரம் நாளை அதிகாலை நான்கு மணி ஆறு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள அதிக வலுவுள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற துறைகளில் ஏதேனும் ஒரு புதிய அறிமுகத்தை செய்யவோ அல்லது சொந்த வாழ்க்கையில் நல்ல முடிவுகளை எடுத்து அதன் மூலமான நன்மைகளை அனுபவிக்கவோ ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ ஏதுவான பணவரவுள்ள நிம்மதியுள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு அவர் அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். குருவின் தொடர்பிலிருந்து விலகி இருக்கக்கூடிய இந்த அமைப்புகளில் அம்மாவை பற்றின கவலைகள் கொஞ்சம் மேஷராசிக்காரங்களுக்கு வரும். ஒருவேளை தூரத்தில் இருக்கிற அம்மா எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா, அல்லது அம்மாவுடைய ஆரோக்கியங்கள் ஏதாவது, அல்லது அம்மா வழியே வரக்கூடிய சில சொந்த பந்தங்களின் மூலமான ஒரு உறவு கசப்புகள் போன்றவைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருள் சந்திரனாகி மறைகிறது என்பது ஒரு மாதிரியான மனக்கலக்கத்தை, ஒரு தைரிய இழப்பை கூட கொடுக்கும். என்னடா அது, ஏன்னா ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கிறது, இன்னொரு நாள் ஒரு மாதிரி இருக்கிறது மனிதனுடைய இயல்பு தானே. அப்போ இன்றைக்கு காலையில் எழுந்ததிலிருந்தே ஒரு மாதிரியான சந்திரனின் இயக்கங்களில் கொஞ்சம் மன தைரியங்கள் குறையக்கூடிய ஒரு தன்மை. அம்மாவை வந்து பார்த்துட்டு வருவோமா, அல்லது தூர இடத்துல இருக்கின்ற அம்மா கிட்ட பேசுவோமா, அல்லது அம்மாவிற்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சா, வீடு வாகன விஷயங்களில் ஏதாவது செலவுகள் வருமா, இந்த மாதிரியான நான்காம் இடத்தின் பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில கிரக நிலை அமைப்புகளின் காரணமாக எல்லாத்தையும் மேஷராசிக்காரங்க சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்குது. மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது கல்வி குழப்பங்கள், அதாவது பிள்ளைங்க படிக்கிறாங்களா அல்லது பிள்ளைங்களுக்கு தேவையான கல்வியைத்தான் நம்ம கொடுக்குறோமா, அவங்களுக்கு இது பிடிச்சிருக்கா என்பதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை பிள்ளைகளை பற்றிய ஒரு கவலைகள் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பிள்ளைங்ககிட்டயே கேட்டுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆயினும் அப்படி ஒன்றும் பெரிய பின்னடைவுகள் எதுவும் இல்லாமல் ஒரு நார்மலான வழக்கமான நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. ரிஷபராசிக்காரங்களுக்கு தம்பி தங்கை உறவு முறையாக்காரங்கிட்டிருந்து பணம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உறவு கெட்டுப்போன ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, காசு கொடுத்து சில நேரங்களில் நம்முடைய சொந்த காசுல நம்ம வந்து சூனியம் வச்சுக்குவோம்னு சொல்லுவோம். ஒரு நண்பருக்கோ ஒரு உறவுக்காரர்களுக்கோ தம்பிகளுக்கோ தங்கைகளுக்கோ அல்லது தம்பி முறையில் உள்ளவர்களுக்கோ பணத்தை கொடுத்து விட்டு அதன் மூலமாக உறவுகள் கெட்டு போயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உறவுகள் மீண்டும் மனம் திருந்தி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பணம் வரக்கூடிய நாளாகும். வேறு வகையிலாவது ஒரு பால் சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வெள்ளை நிறம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த தொழில்களை செய்யக்கூடியவர்கள், உணவு டெலிவரி செய்யக்கூடியவர்கள் அல்லது ரெஸ்டாரண்ட் நடத்துகிறவங்க, சிறிய சிறிய அளவில் உணவு கடை நடத்தக்கூடிய அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு பொருள் தரும் நாள் அப்படின்னே சொல்லிடலாம். ஐயா எல்லா நாளும் உழைக்கிறோம், எல்லா நாளும் ஓரளவுக்கு பணம் வரத்தான் செய்யுது, இன்னைக்கு என்னங்க வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், இருக்கின்றதை விட உழைப்பதை விட சற்று அதிகமாக ஊதியம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. பெண்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு வேலை சம்பந்தப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸு விலகக்கூடிய ஒரு அமைப்பு. வீட்டிலையும் வேலை செய்கிறேன், வெளியிலையும் வேலை செய்கிறேன், எல்லா இடத்துலையும் என் தோள் மேலே தான் என் தலை மேலே தான் எல்லாத்தையும் போட்டு விட்டுறாங்க. வேலைக்கு போனால் நிம்மதி இல்லை, அங்கே இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி வெளியிடங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெண்களுக்கு தீரக்கூடிய சுபமான நல்ல யோக நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே தனாதிபதி உட்கார்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் ராசிநாதனும் அங்கே இருப்பது அமாவாசை தோஷத்தை நீக்குதுன்னே சொல்லிடலாம். எதுலேயும் ஒரு மன தைரியம் இருக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் இருக்கும். ஒன்றத்தை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. வந்தது இதுக்கு மடவா கஷ்டம் வந்துட போது, இனிமே எல்லாமே நல்லா இருக்கும்ன்ற ஒரு மனோ பக்குவமும் தைரியமும் உறுதியும் கிடைக்கக்கூடிய ஒரு சுபமான நாளாக இந்த நாள் மிதுனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. காசு பணம் வர்ற வழியை பற்றிய சில அடையாளங்கள் இன்றைக்கு தெரியக்கூடிய நாள்னு சொல்லுவேன். காவல்துறை, இராணுவம் போன்ற அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் உடுப்பு அணிந்து வேலை செய்யக்கூடிய ஒரு யூனிஃபார்ம் போடுறது இருக்கு இல்லையா, அதாவது டியூட்டிக்கு போனாலே இந்த யூனிஃபார்ம், இந்த சட்டையை மாற்றிட்டு அந்த சட்டையை போட்டுக்கக்கூடிய உடுப்பணிந்து செய்யக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதே மாதிரி தச்சு வேலை சம்பந்தப்பட்டவர்கள், தோட்டங்கள், பண்ணைகள் மாதிரியான மரங்கள் அடர்ந்த சூழல்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்று முதல் மிதனராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமையும். புகழடையணும்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. அதிலும் குறிப்பாக கப்பல் சார்ந்த நீர் சார்ந்த துறைகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடியவர்கள், எப்பவுமே மிதந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற அத்தனை மிதனராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, பணம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு காசு பணம் செலவாகக்கூடிய நாள் இன்றைக்கு. அமாவாசை தோஷத்தில் சந்திரன் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் மறைஞ்சிருக்கிறார். எதையோ பற்றிய ஒரு கலக்கங்கள் இன்றைக்கு இருக்கும். எதையோ ஒன்று இழக்க போகிறோம், ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஆயினும் அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் இன்றைக்கு பாபத்துவமாக இருக்கின்றன. வெளியிலிருந்து தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் கூட அப்படி ஒன்றும் நல்லா இருக்காதுங்க. என்னங்கய்யா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா பிற்பகல் நாலு மணிக்கு பிறகு அப்படியே படிப்படியாக மாறும். காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரு சோம்பலாகவே இருக்கும். அமாவாசை சந்திரனாகி இன்றைக்கு அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் மறைந்திருப்பது நல்ல வேளையாக பன்னிரெண்டாம் அதிபதி அங்கேயே இருக்கிறதுனால மிகப்பெரிய சோதனைகள் எதுவும் வந்துடாது. எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போடுவீங்க. இன்னைக்கு இதை இன்னைக்கு பார்த்துக்கலாம், இதை இன்னைக்கு பார்த்துக்கலாம், அப்புறமா பதில் சொல்லிக்கலாம், அப்புறமா லெட்ரு போடலாம், அல்லது அப்புறமா இதற்கான ஒரு விஷயத்தை செய்யலாம், இந்த விஷயத்தை இப்போது செய்வது நல்லதல்லன்ற மாதிரி மனசுக்குள்ளேயே ஒரு சோம்பல் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆயினும் மாலைக்கு பிறகு ஒரு ஒரு மாதிரியான கிரக சூழலில் கொஞ்சம் டக்குன்னு சுதாரித்து எந்திரிச்சு அப்படி இப்படி செய்யலாமேன்ற வரக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்குது. யாருக்கும் இந்த நாளில் ஒரு வாக்குறுதியை கொடுக்காதீங்க. இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்றத ஒரு விதமான ஒரு அமைப்பு. இன்றைக்கு அறிமுகம் ஆகக்கூடியவர் கூட பின்னாடி ஒரு தொல்லைகளை கொடுக்கக்கூடியவராக வருவார்.
ஆகவே எதுலேயும் கொஞ்சம் பக்குவமாக, குறிப்பாக பண விஷயத்தில் யாருக்கும் காசு கொடுக்காம இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சந்திரன் இன்றைக்கு அமாவாசை நிலையில் பதினோராம் இடத்துல இருக்கிறார். மூத்தவர்களால் செலவுகள் வரக்கூடிய, விரயங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு அண்ணனுக்காக இதை பண்ணினேன், ஒரு அக்காவுக்காக இதை பண்ணேன், இல்லை அண்ணன் பையனுக்காக பண்ணேன், அக்கா பொண்ணுக்காக பண்ணேன், இந்த மாதிரியான அண்ணன் அக்கால் வகைரா அல்லது பங்காளிகள் வகைரால ஏதாவது ஒருத்தருக்கு நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசுனால ஏதாவது ஒன்று செய்து சரி பரவாயில்லை இத்தோடாவது விட்டது போ அப்படின்ற மாதிரியான ஒரு பிற்பாடு நம்ம தேத்தி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சந்திரன் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கும் போது வழக்கில் வெற்றி கிடைக்கும் என்றாலும் கூட அவர் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்ன்றதை ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். இன்றைக்கு அவர் அமாவாசை சந்திரனாக இருக்கிறார். சில பல குழப்பங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆகவே யாரையும் வழக்கு சார்ந்த விஷயங்களை இன்றைக்கி நீங்கள் நம்பக்கூடாது. இந்த ஒரு வக்கீல் வந்தார் அல்லது இந்த ஒரு சாட்சி வந்தார், இன்றைக்கி இப்படி சொன்னார், அடுத்த வாரம் ட்ரையலை எப்படி பார்க்கலாம்னு சொன்னார், அல்லது குற்ற நடவடிக்கைகள் சட்ட நடவடிக்கைகளில் மற்றவர்களை நம்பாமல் ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்களே ரெஃபர் பண்ணிக்க தேவையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இப்போது நன்றாக வரும். சிலருக்கு வடமேற்கு திசைன்னு சொல்லப்படக்கூடிய மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இன்னும் ஒரு நான்கு நாட்களுக்குள் வந்து அந்த பயணத்தின் மூலமாக வாழ்க்கை ஒரு மாதிரியாக திசை திரும்பக்கூடிய நல்லதுகள் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்றைக்கு சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி இன்றைக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ஐயா லாபம் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்றது மாதிரி ஒரு காட்டக்கூடிய அமைப்புகள் தான் இப்போது இருக்கும். காலையில் வந்தோம், வியாபாரத்தை பார்த்தோம், கடையை திறந்தோம், தொழிலை பார்த்தோம், வேலைக்கு போனோம் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கும். ஆனால் எதுலேயுமே ஒரு முழு நிறைவுகள் இன்றைக்கு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது. வியாபாரம் பெரிய அளவில் ஆகிறது, கல்லாப்பட்டியில் காசை காணமே எங்கே போச்சுன்ற மாதிரியான அமைப்புகள், அல்லது ஏதாவது ஒன்று சரிக்கு சரி இந்த இடத்தை தள்ளி விட்டுருவோம், இந்த பொருளை விற்று விடுவோம் என்பது மாதிரியான வரவு இல்லாமல் லாபம் இல்லாமல் ஏதாவது ஒரு செயலை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அமாவாசை சந்திரன் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது தொழிலை மாற்றலாமான்ற எண்ணங்கள் சரிப்பட்டு வராது. ஆகவே இன்னைக்கும் நாளைக்கும் மனசுக்குள்ள வேலை பற்றின தொழில் பற்றின எந்த எண்ணம் வந்தாலும் அதை அப்படியே தூக்கி தள்ளி வைங்க. ஒரு மாதிரியான இருள் சந்திரன் அமைப்புகளில் தான் மனசு வந்து டைவர்ட் ஆகும். தேவையில்லாத ஒன்றை சிந்திக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதிரி அமாவாசை சந்திரன் அந்தந்த பாவகங்களில் உட்காரும்போது நடக்கும் என்பதால் இன்றும் நாளைக்கும் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் எந்த துறையில் ஜீவனத்தில் இருக்கிறீங்களோ அந்த துறையை மாற்றலாம், அதில் இப்படி செய்யலாம், இம்ப்ரூவ் பண்ணலாம், அல்லது இன்னொரு கிளை போடலாம், இந்த மாதிரியான அத்தனை எண்ணங்களையும் அறவே ஒதுக்கி வைத்து விட்டு ரெண்டு நாளைக்கு பின்னாடி வேலை செய்கிறத பற்றி, தொழில் பண்ணுறதை பற்றி அல்லது அதனுடைய மாற்றங்களை பற்றி யோசிக்கலாம் என்பதற்கான ஒரு ஸ்டெடி முடிவு எடுக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு.
துலா ராசிக்காரர்களுக்கு பத்து பதினொன்று கூடிய சூரியனும் சந்திரனும் இன்றைக்கு ஒன்பதாம் இடத்துல இணைந்திருக்கக்கூடிய நாள். ஒரு பதவி உயர்வு எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு அதற்கான அனுமதிகள் அல்லது அதற்கான நல்ல தகவல்கள், செய்திகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதை விட மேலே ஒரு சம்பள உயர்வுக்காக ஒரு பரீட்சை எழுதிருக்கிறாங்க, அல்லது இதுக்காக ஒரு பரீட்சை, இதற்காக ஒரு தேர்வு, ஆனால் எதுலேயுமே நான் தட்டு தடுமாறி தான் போய்கிட்டு இருக்கிறேன். ஒரு சிஏ முடிக்க முடியல, ஒரு பிஹெச்டி முடிக்க முடியல, கல்வியில் ஒரு சிதறல்கள் இருக்குது, நான் படிக்கணும்னு உட்காந்தாலே அப்படியே புத்தகத்தை திறந்தாலே வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடுது. இந்த மாதிரியான ஒரு மேற்படிப்பை முடிக்க முடியாமல் ஒரு முயற்சியில் அதிகமான தோல்விகளை அடிக்கடி சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க வேலை செய்கிறவங்களுக்கு கூட சொல்கிறேன், ஒரு அரசு வேலைக்காக நான் தேர்வு எழுதிக்கிட்டு இருக்கிறேன், மூணு நாலு தடவை அட்டம்ப்ட் பண்ணேன், ஒன்றும் சரியா இல்லை. இந்த மாதிரியான தொடர் முயற்சிகளில் தோல்வியை அடைந்து கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரத்திலேயே முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒன்பது பதினொன்றாம் இடங்கள் இன்றைக்கு ஒரு நிலையில ஒரு சுபத்துவம் என்கின்ற ஒரு நிலையை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் அதன் மூலமான நன்மைகள் எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக, லாபங்கள் வரக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமையும். இந்த நாள் தொட்டது தொடங்கும் என்பதால் இதற்கான ஆரம்ப அமைப்புகள், எதை ஒன்று ஆரம்பித்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான அத்தனையும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. அதில் கூடுதலாக அமாவாசை அமைப்பிலே இருக்கிறார். அதாவது தர்மகர்மாதிபதி யோகம் எட்டாம் இடத்துல சேர்ந்திருக்கிறது. ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா இது எல்லா விதமான யோக அமைப்புகள்னு சொன்னாலும் அமாவாசை சந்திரன் அப்படி ஒன்ற நல்ல பலனை தரமாட்டார். ஆகவே காலையிலிருந்து இன்றைக்கி விருச்சிகராசிக்காரர்களுக்கு கடுமையான குழப்பங்கள் இருக்கும், கோபங்கள் வரும். இயல்பாகவே நீங்கள் கோபக்காரன் தானே, ஒன்று செய்ததை ஒன்று நான் ஒன்று சொன்னாங்க டக்குன்னு அதை செஞ்சு முடிக்கலன்னா மூக்குக்கு மேலே அப்படியே கோபம் வரும் இல்லையா? இந்த கோப தாபங்களை அப்படியே கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு பிறருடைய மனசில் என்ன இருக்குது, அவர்களுடைய உணர்வுகள் என்ன என்பதை நீங்கள் ஆழ்ந்து பார்த்து அதற்கு பிறகு பதில் சொல்ல வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. உண்மையை சொல்லப்போனால் சோசியல் மீடியாக்கள் அடிக்கடி நான் சொல்லுவேன், பெண் பெயரில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான் அதிகம் என்பது சோசியல் மீடியாக்களில் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆகவே முகம் தெரியாத எவரையும் நம்பாமல் இருப்பது, பணம் சார்ந்த விஷயங்களை திடீர்னு ஒரு ஃபோன் வருது, ஒரு ஓடிபி சொன்னாங்க, இந்த ஓடிபியை கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தா பணத்தை காணோம், இந்த மாதிரியான ஓடிபி போன்ற விஷயங்களை சொல்லாமல் இருப்பது, வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல்களை நம்பாமல் இருப்பது என்பது போன்ற அனைத்து நிலைமைகளிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நீண்ட தூர பயணம் போகிறவங்க தங்களுடைய பணம், நகை போன்ற உடைமைகளின் மீது அதிக அக்கறையும் அதிக கவனமும் இருக்க வேண்டிய, எல்லாவற்றிலும் ஒரு நிதானம் இருக்க வேண்டிய நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் ஏழாம் இடத்திலிருந்து கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் உரசல்கள் ஏற்படும். இன்றைக்கு என்னன்னே தெரியாமல் நான் ஒன்று சொல்கிறது நீ ஒன்று சொல்கிறது, அல்லது கணவனுக்கு மனைவியால் செலவு அல்லது மனைவிக்கு கணவனால் செலவு என வாழ்க்கை துணை அமைப்புகளில் கொஞ்சம் விரோதங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்படியே இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா காதலன் காதலி முட்டல் மோதல் உரசல் எல்லாம் இன்னைக்கு தான் வரும். எப்படி இருந்தாலும் ஆண் தான் என்பவன் அடிபணிவான் என்றாலும் கூட ஒரு நிலையில ஆணுக்கே இன்றைக்கு ஒரு சிலிர்த்து கொண்டிருக்கக்கூடிய தன்மைகள், ஒருவருக்கொருவர் முரண்பாடுகளாக இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தின் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நண்பர்களுக்குள்ள கூட இன்றைக்கு என்னடா நீ, நான் உனக்கு இவ்வளோ தூரம் உதவி பண்ணேன், ஆனால் நீ எனக்கு உதவி பண்ண மாட்டேன்றே என்கின்ற மாதிரியான கசப்பு அமைப்புகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. மத்தியானம் மூணு மணி போல் பா பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில யோசிப்பீங்க, யாரையுமே நம்பக்கூடாதுப்பா, இவ்வளவு தூரம் நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணோம் அல்லது இந்த இடத்துல இந்த அளவுக்கு நம்ம உழைச்சோம், ஆனால் அதற்கான உழைப்பின் பலனோ அல்லது அதற்கான பிரதிபலனோ நம்மளை யாருமே எதிர்பார்க்கல பார்த்தீங்களா, காரியம் ஆனவொன்னே நம்மளை கழட்டி விட்டு போயிட்டே இருந்துட்டாங்க பார்த்தீங்களா, உலகம் இவ்வளவு தாங்க என்பது மாதிரியான ஒரு புதிய ஞானோதயங்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆயினும் இரவு ஏழு மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில கிரக அமைப்புகளின் மூலமாக எதையும் டக்கென்று சமாளித்துக் கொண்டு வீட்டிற்கு திரும்பியவுடன் கணவன் மனைவி சமாதானமாகக்கூடிய நாளாகவும் இந்த நாளை நிச்சயமாக சொல்லலாம். பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழு எட்டு கூடிய சூரியனும் சந்திரனும் இன்றைக்கு ஆறாம் இடத்தில் இணைந்திருக்கக்கூடிய கடன் பற்றின கலக்கங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஐயா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன், திடீர்னு இன்னைக்கு ஒரு மாதிரியான குழப்பங்கள் வருது. ஏற்கனவே இது முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிருந்தேன், இந்த கிரெடிட் கார்டு அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு நினச்சேன், அல்லது வசூலிப்பதை விட்டு விட்டார்கள் என்று நினைச்சேன், அல்லது பேசி முடிச்சிட்டதா நினச்சேன். இன்றைக்கி ஒன்று சின்ன பூதம் அதிலிருந்து கிளம்புது, இதையும் சமாளிக்க முடியுமோ இல்லையோ தெரியவில்லை என்பது மாதிரியான ஏற்கனவே வாங்கிய கடனுக்காக ஏற்கனவே செய்த ஒரு செயலுக்காக இன்றைக்கு வருத்தம் அடையக்கூடிய மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாகவே ஒரு பத்து மணிக்கு பிறகு வரக்கூடிய தகவலின் மூலமாக உற்சாகம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஆனாலும் எதையுமே சமாளிச்சுக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இப்போது ராசியை குறிபார்க்கின்ற அமைப்பின் காரணமாக பிற்பகல் நான்கு மணிக்கு பிறகு எதையும் சமாளித்துக் கொள்ள முடியும் என்கின்ற வெளியிலிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தெற்கு பார்த்த பயணங்கள் இருக்கும். குலதெய்வ தரிசனம் போன்ற அமைப்புகள் அல்லது தெற்கே இருக்கின்ற ஒரு ஊருக்கு போகிறது, ஒரு முப்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் டூ வீலர்லேயே போயிட்டு வந்துடுற மாதிரியான ஒரு அமைப்புகள், அல்லது ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் கார்லேயோ பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போகிற மாதிரியான ஒரு பயணத்தின் மூலமாக வரவுகள் வந்து அந்த வரவுகள் அல்லது மாற்றத்தின் மூலமாக காலையில் நடந்த குழப்பங்களை சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டுக்காக கடன் வாங்கக்கூடிய பிள்ளைகளால் குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும்.
பள்ளிக்கு போகின்ற பிள்ளைகள் அல்லது வேலைக்கு போகின்ற பிள்ளைகள் அல்லது வெளியே இருக்கக்கூடிய பிள்ளைகள் சரியாக தன்னுடைய கடமையை செய்கிறாங்களா, படிக்க தான் செய்கிறாங்களா, வேலை தான் பார்க்குறாங்களா, அல்லது வயதிற்கேற்ற வேறு சில விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களான்ற மாதிரியான குழப்பங்கள். யாராவது ஒருவர் எதையாவது ஒன்று சொல்ல போக ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஏதாவது ஒரு காட்சி வேறு மாதிரியாக நம்முடைய கண்ணில் வந்து பிள்ளைங்களை பற்றின அப்படியே மனசில் சில பல எண்ணங்கள் ஓடக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அடிக்கடி நம்முடைய பகுதியில் இந்த பகுதியில் நான் சொல்கிற மாதிரி நாமும் அந்த பிள்ளைகளுடைய பருவத்திலிருந்து தான் மேலே வந்து ஒரு வளர்ந்து வந்தோமே தவிர வானத்திலிருந்து நாம் இந்த வயதில் பொத்தென்று விழுந்து விடுவதில்லை. நம்முடைய வயதில் நமக்கு என்ன நடந்ததோ அது போன்ற அதே மாதிரியான அனுபவங்கள் நம்முடைய பிள்ளைகளுடைய வயதிலும் அவர்களுக்கு நடக்கும் என்பதை நினைவு கொண்டாலே பெரிய தவறுகள் எதுவும் கண்டிப்பாக நடக்காது அப்படிங்கிறத இன்றைக்கு கும்பராசிக்காரர்கள் அனைவருமே உணர முடியும். கலக்கங்கள் விதவிதம், அதுதான் உண்மை. ஒன்று ஒரு நாள் வீட்டில் இருக்கும், ஒரு நாள் தொழிலில் இருக்கும், ஒரு நாள் பிள்ளைங்களில் இருக்கும், ஒரு நாள் நமக்கே உடம்பு பற்றின பயங்கள் வந்துடும். இந்த மாதிரியான கலக்கங்கள் அத்தனையும் படிப்படியாக விலகுவதற்கான ஆரம்ப நாளாக இந்த நாளை சொல்லலாம். மாலைக்கு பிறகு பிள்ளைகளை பற்றி கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, அல்லது பிள்ளைகளுடைய கல்வி அமைப்புகளுக்கான கட்டணத்தெல்லாம் கரெக்டாகவே நம்ம செய்ய முடியும், பெரிய அளவில் கடன் வாங்க தேவையில்லை, எதையும் சமாளித்துக் கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆறு கூடிய சந்திரனும் சூரியனும் இன்றைக்கு நான்காம் இடத்துல சுபமாகவே இணைஞ்சிருக்கிறாங்க. பொதுவாகவே நான்காம் இடத்துல ஆறாம் அதிபதி இருந்தால் சுப கடன்கள் வரணும் அப்படிங்கிறதான் ஒரு விதி. என்ன, வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட கடன்கள் வரும். கடன் வர்றது நல்லதுங்க, வளர்ச்சிக்கான கடனாக இருந்தால் சரியானதாகத்தானே இருக்கும். ஒரு மருத்துவமனைக்கு போனேன், ஆஸ்பத்திரியில் போனோன்னா ஒரு லட்ச ரூபா பில்லை போட்டாங்க. இந்த ஒரு லட்ச ரூபான்றது என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் வருமானம். இதை எப்படி சமாளிக்க போகிறேனோ தெரியல. இதுதான் வந்து ஒரு அசுப கடனாக அமையுமே தவிர, ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு நான் கடன் வாங்கினேன், அந்த வீடு வாங்கினேன், அல்லது ஒரு இந்த நிலம் வாங்கினேன், ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அது இருபது லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. இந்த மாதிரியான வரவுக்கான கடன்கள், அதன் மூலமான சில பல வரவுகள் வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தாய் தந்தை விஷயத்தில் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு நல்ல விதமான மகிழ்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அப்பா அம்மாவுடைய உடல்நலை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்ம தூரத்தில் இருக்கிறோம், அப்பா அம்மாவை யார் கவனிச்சுக்கிறது, என்ன கவனிச்சுக்கிறது, வயதாக வயதாக நம்ம இருக்கிற இடத்துலேருந்து வரணுமா அல்லது அவர்களை நம்ம இருக்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு வச்சுக்கணுமா, இந்த மாதிரியான அப்பா அம்மாவை பற்றிய குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு. தனிமையில் இருக்கக்கூடிய தாயவோ தனிமையில் இருக்கக்கூடிய தந்தையோ பற்றி நினைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு மீனராசிக்கார வெளியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருக்குமே இருக்கும். குறிப்பாக சிலருக்கு கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் ஓரளவிற்கு கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட பிற்பகலுக்கு பிறகு அனைத்தையும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கிறது. வீடு வாகன சேர்க்கை சிலருக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. எந்த வீடு செலக்ட் பண்ணலாம், எந்த ஃப்ளாட்டு செலக்ட் பண்ணுறாங்கிற குழப்பத்தில் இன்றைக்கு யாராவது ஒரு நண்பர் மூலமாகவோ வாழ்க்கை துணை மூலமாகவோ தெளிவுகள் பிறக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்றைக்கு மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
பழமொழிகளோட வரிசையில் இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் கேட்டிருக்கின்ற குறுக்கு வழியில் பணம் தரக்கூடிய, செல்வத்தை தரக்கூடிய ராகு அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறது இன்றைய விளக்கம். குறுக்கு வழியில் ராகு பணம் தருமா அப்படின்னா உண்மைதான். எல்லாருக்குமே தருமா? எல்லா இடத்துலையும் தருமா? நிச்சயமாக கிடையாது. ஜோதிடம் என்பதே பலவிதமான காம்பினேஷன் அடிக்கடி சொல்லுகிறேன். மூலத்தில் இருக்கக்கூடிய அல்லது விளக்கத்தில் இருக்கக்கூடிய சில பல அமைப்புகளை ஒரு அனுபவத்தின் காரணமாக மறுக்கக்கூடிய ஜோதிடனாகிய நான் ராகுவிற்கு கேதுவிற்குன்னு தனித்தனி காரகத்துவங்களே இல்லை அப்படிங்கிறத சொல்கிறேன். அப்போ எப்படி நீங்கள் ராகுவை புரிஞ்சுக்கணும்? எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடிய ராகு குறுக்கு வழியில் இருக்கிற பணத்தங்களை கொடுத்துருவாரு, கோடிக்கணக்கில் கொட்டிடுவார். ராகு தசை வந்தவொடனே ஒரு பெரிய கோடீஸ்வரர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே ஜோதிடத்தில் அப்படி ஒன்றும் பெரிய அமைப்புகளில் வழியே இல்லை. பலவித நுணுக்கங்களை புரிந்து பார்த்து கொண்டு தான் நீங்கள் அந்த குறுக்கு வழியில் ராகு பலன் தருவார்ன்றதை பார்க்கணும். ராகு இருக்கும் இடத்தின் தன்மைகளை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆக்டபஸ் மாதிரியான ஒரு கிரகம். எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டை அப்படியே தானே கிரகித்து கொண்டு அந்த அந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படக்கூடிய ஒன்று. குருச்சுக்கர வீடுகளில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. குருச்சுக்கரன் ரெண்டு பேருக்குமே குறுக்கு வழி தெரியாதுங்க. ஒரு நல்லவனுக்கு எப்போவுமே குறுக்கு வழி வராதுங்க. குறுக்கு வழியே வந்தால் கூட அந்த நல்லவன் அந்த வழியை அப்படி தள்ளி விட்டுட்டு நேரான வழியில தாங்க போவார். ஏன்னா இயல்புன்னு ஒன்று இருக்குங்க. அதே நேரத்தில் சனி செவ்வாய் ரெண்டு பேருமே குறுக்கு வழியை யூஸ் பண்ணக்கூடியவங்கங்க. அவங்களுக்கு ஏன்னா அவர்கள் பாவிகளாக இருக்கிறார்கள். ஒரு அமாவாசை சந்திரன், சனி, செவ்வாய் போன்ற இந்த மூன்று கிரகங்கள் பாவியர். பாவியர் எனும் பொழுது அவர்களுடைய எண்ணங்களே குறுக்க தான் இருக்கும். இவங்களுக்கு நேரான ஒரு வழி வருதுன்னே வச்சுக்கோங்களேன், அது எனக்கு வேண்டாம், எனக்கு குறுக்கு வழி தான் போகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த பேசிக் விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சுபருடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு குறுக்கு வழியில் வருமானத்தை தராமல் அது சுபத்துவமாக இருந்தால் நேரான வழிகளிலேயே, சரியான தொழில்களிலேயே, வெளியே சொல்லிக்கக்கூடிய ஒரு தொழில்களிலேயே அது வந்து பணத்தை கண்டிப்பாக தருங்க. அப்போ அந்த பாவருடைய வீடுகள்னு சொல்லப்படக்கூடிய அமாவாசை சந்திரன், சனி செவ்வாயோடைய வீடுகளில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நிலையில் ஒரு குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் வரும். ஆனாலும் அவருக்கு அங்கே சுப சம்பந்தம் இருக்க வேண்டும். ராகு கோடிகளை, பெரிய செல்வத்தை, பெரிய பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டாலே சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பௌர்ணமி சந்திரன், சுக்கிரன், குரு ஆகியோருடைய இணைவு, பார்வை, தொடர்பு, இந்த மூணுல ஏதாவது ஒன்று, மூணுமே இருந்துட்டா உண்மையிலேயே கோடிக்கணக்கான பணத்தை கொடுக்குங்க. அப்போ இதோடைய சுருக்கம் என்ன? சனி செவ்வாயின் வீடுகளில் சுப பார்வைகளில் இருக்கக்கூடிய அமைப்புகள். சனி செவ்வாயோடைய வீடு நாலு தாங்க. என்ன நாலு? மகரம், கும்பம், விருச்சிகம், மேஷம். இந்த சனி செவ்வாயினுடைய நாலு வீடுகளில் சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக குறுக்கு வழியில் பெரும் பணம் தருவார். அதற்கும் ஒரு சில காம்பினேஷன், வயது எல்லாம் சொல்லிடுவேன். பத்து வயதில் வரக்கூடிய அமைப்புகளில் நீங்கள் தொழில் பண்ண முடியாது. ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது வயதுகளில் வரக்கூடிய அல்லது முப்பது வயதுலேருந்து ஐம்பது வயது வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த ராகு தசை ஒரு குறுக்கு வழியினை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி, குறுக்கு வழினா அதை வந்து வேற மாதிரியே கூட எடுத்துக்காம சுலப வழின்னு கூட எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே கஷ்டப்பட்டு காசு வந்துடுறதில்லை. ஒருவர் கஷ்டப்படுகிறார், ஒருவர் சுலபமாக பணம் சம்பாதிக்க சம்பாதிக்கிறார். அந்த சுலபமாக பணம் வரக்கூடிய வழிகளை பாவருடைய வீடுகளில் சுபத்தன்மையோடு சுபத்துவமாகி குருச்சுக்கர தொடர்புகளோடு இருக்கக்கூடிய ராகு தான் தருவாரே தவிர சர்வ நிச்சயமாக எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக இந்த மாதிரியான அமைப்புகளை செய்யறதில்லை. ஆகவே சுபர் வீடுகளில் பாபத்தன்மையோடு இருக்கின்ற ராகு கண்டிப்பாக சனி செவ்வாய் பார்க்கப்பட்டாலே அவருக்கு பணம் தராமல் பணத்தை நஷ்டப்படுத்தக்கூடிய அமைப்புகளையும் தருவார். ஆகவே ராகு என்றாலே பணம் மட்டுமே வரும் என்பதையும் நினைத்து கொண்டிருப்பதும் தவறான ஒன்றாகும். ராகு பாபத்துவமாக சனி செவ்வாயோடு அமைப்புகளில் தொடர்புகள் இருக்கும்போது குறுக்கு வழியில் கொண்டு போய் நம்மளை வந்து கீழே விழுத்தாட்டி பெருத்த நஷ்டத்தையும் அடைய வைப்பார் என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டிய பழமொழி இது. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த Raasi Palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.